எந்த பெண்மணியாவது ஒரே ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்காங்களா சார்? 3. ஆபீஸுக்கு ஒன்று, ஷாப்பிங்கு ஒன்று, கேஷுவலா ஒன்று. சில பேர் பஸ்ல ஏறி காசு எடுக்கிறதுக்குள்ள எத்தனை பை உள்ள வச்சிருக்கோம். நம்ம என்னைக்காவது அந்த மாதிரி 3 மணி பர்ஸ் வச்சிருக்கோம். ஒரே ஒரு கிழிஞ்சு போன மணி பர்ஸ், அதுல ஒய்ஃபு படம், பர்சும் தொலைய மாட்டுது. நம்ம வீட்டு பீரோல நமக்கு எத்தனை சதவிகிதம் இருக்கு சார்? திறந்தா மேல் தட்டு ஃபுல்லா பட்டு புடவை, அடுத்த தட்டுல அர்ஜென்ட்டுக்கு போட்டும் போற புடவை, மூணாவது தட்டுல பசங்க பைய ட்ரெஸ், நம்மள்து என்ன 2 வேஷ்டி 2 பேண்ட். அது கீழ் தட்டுல என் பையன் என் சட்டு மேலதான் காலை வச்சு ஏறி அவன் ட்ரெஸ் எடுப்பான். எங்க கோல்டு கவரிங்னு ஏங்க வந்தது? அட தங்கம் இருந்தா வாங்கு, இல்லைன்னா விட்டுரு. இல்ல, எது ஆடம்பரம் தெரியுமா? இல்லாததை இருப்பதாக காட்டுவது, அதுதான் ஆடம்பரம். இல்லாதவர்கள் கோல்டு கவரிங் போடுறீங்க, அது கூட ஒத்துக்கலாம். இருக்கிறவங்களே 2 தங்க வளையல், நடுவுல அதே டிசைன்ல 6 கோல்டு. ஏன் 8ன்னு தெரியணுமா பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு? எதுக்கு இதெல்லாம்?
ஏங்க கேட்டா வாங்கியும் கொடுக்கறது இல்ல, அவங்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு அதையும் குறைச்சோன்னா இது என்ன அர்த்தம்? உங்களை கேட்டாங்களா?
நடுவர் அவர்களே,
அவங்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறாங்க.
ஏதோ ஆண்கள் ஹோட்டலுக்கு போறாங்களா, அது ஆடம்பரமா அது அனாவசியமா? இல்லம்மா, வாரத்துக்கு ஒரு நாளாவது நல்ல சாப்பாடு சாப்பிடலன்னா உடம்பு கெட்டு போயிடும். ஒரு கல்யாணத்துக்கு உள்ள போய் பொண்ணோட அப்பா யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி தெரியுமா? தலைவாராம வேர்க்க விறுவிறுக்க இங்க ஒரு பைய வச்சுக்கிட்டு எக்ஸிபிஷன்ல தொலைஞ்ச மாதிரி சுத்தி நிற்பான் அந்த ஆளு. ஆனா பொண்ணோட அம்மாவை கண்டுபிடிக்க முடியாது. 5000 ரூபாய் செலவு பண்ணி பொண்ணு மாதிரியே 3 இன்ச்சுக்கு மேக்கப் போட்டு கூம்பு கொண்ட போட்டுக்கின்னு அது நிற்கும். நம்மால் பிரேம்லயே வரமாட்டான். அதானே உண்மை. ஒண்ணு இல்லைங்க, கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு பையன் கோயில்ல இருந்து வரான், பொண்ணு சலூன்ல இருந்து வருது, ஃபுல் மேக்கப். அவங்க மெனு கார்டே வச்சிருக்கானுங்க சார் 20,000 ரூபாய்க்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல. ஆண்கள் வண்ணத்தை அறிந்தார்கள், ஓவியத்தை கண்டுபிடித்தார்கள். பெண்கள் ஓவியத்தை அறிந்தார்கள், ஒப்பனையை கண்டுபிடித்தார்கள்.
ஆண்கள் தன்னுடைய தேவைக்காக ஆசைப்படுவார்கள், பெண்கள் தாங்கள் ஆசைப்படுவதெல்லாம் தமக்கு தேவை என்பார்கள். இதுதான் 2 பேருக்கு உள்ள வித்தியாசம். எதுவுமே புதுசா வேணும், பழசு வேணாம், அப்படி ஒரு எண்ணம் உண்டு. அட நல்லா ஓடுற வெட் கிரைண்டர், ஏங்க வெட் கிரைண்டர் மாத்திடலாம், ஏமா அது ஓடுது, இப்ப புதுசா ஒண்ணு வந்துருக்குதான், என்ன டில்டிங் அப்படின்னா மாவு அரைச்சிட்டா அதுவே சாஞ்சிக்குமான்னு.
அதுவே இட்லி ஊத்துமான்னு கேட்டேன். ஏன் இருக்குது இல்ல, அது பாழா போச்சுன்னா இன்னொன்னு வாங்கு. என்னைக்காவது பக்கத்து வீட்டுக்காரன் பட்டு வேட்டி கட்டினான்னு நம்ம பொறாமப்பட்டிருக்கோமா? சார் இவங்க தொல்லை தாங்க முடியாது.
நீங்க வந்து பட்டு வேஷ்டிக்காக பொறாமையே பட முடியாது. ஏன்னா உங்களுக்கு வேஷ்டி கட்டவே தெரியாது.
நடுவர் அவர்களே, நம்ம கம்பெனி ரகசியத்தெல்லாம் நீங்க வெளில சொல்லக்கூடாது. என் ஒய்ஃப் அன்னைக்கு எங்க வர வெள்ளிக்கிழமை வெட்டிங் டே, நம்ம அதை மறந்துடுவோம். வர வெள்ளிக்கிழமை நமக்கு வெட்டிங் டே. என்ன இப்ப அதுக்கு என்ன ஒரு பட்டு புடவை புதுசா வந்திருக்குதான். என்ன வந்துக்குதுன்னா உலக அதிசயம்லாம் அதுல இருக்குதான். என்னன்னா தாஜ்மஹால், பிரமிடு எல்லாம் சமாதி. தாஜ்மஹால், பிரமிடு இதெல்லாம் போட்டுக்கிறான். அப்புறம் நான் சொன்னேன், உலக அதிசயம் எதுக்குமா, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனது அதிசயம், 5 வருஷமா ஒன்னா இருக்கிறமே அது அதை விட அதிசயம் என்ன அப்படின்னா 3D புடவை சார், அப்படி ஒரு புடவை வந்துருக்குது சார், 3Dயா. என்னன்னா அவங்க புடவை கட்டிப்பாங்களாம், நம்ம கண்ணாடி போட்டீங்கன்னா மூணா தெரிவாங்களாம். ஆனா ஒன்னே பார்க்க முடியல. ஒரு சாதாரண லிப்ஸ்டிக் அது நம்ம இந்தியாவுக்கு தேவையே இல்லை, அது வேற விஷயம். ஏன்னா ஃபாரின்ல பெண்கள் போட்டுக்கிறாங்கன்னா அந்த வெதர் அந்த மாதிரி, அதனால பூசிக்கிறாங்க. நம்ம ஆளுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, எல்லாரும் பூசிக்கிறாங்கன்னு இதுங்களும் பூசிக்கும். அதுவும் ஃபாரின் தான் பூசும், அதுவாது ஒழுங்கா பூசுவாங்களோ அதுவும் தெரியாது. ஒரு பச்சை கலர் புடவை செவப்பா பூசும், அது பேரு லிப்ஸ்டிக். அப்படி அழகா போடணும். இது அப்படி இல்லை, கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு போவாங்க. அந்த லிப்ஸ்டிக் போட்டாலே அதை மெயின்டைன் பண்ணணும். எப்படி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அடிக்கடி தொடச்சி அவங்க அப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு எதுவும் தெரியாது.
இல்ல அந்த லிப்ஸ்டிக் இங்க வந்து லிப்ஸ்டிக்கே பெண்களுக்கு வெண்ணெயில தான் செய்யறாங்களாம்.
இவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்க ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க. நம்ம ஆளுங்களுக்கு அது பழக்கமே இல்லை. கல்யாணத்துக்கு லிப்ஸ்டிக் அப்படி போட்டுன்னு போய் கையில சாப்பிட்டு அதை அப்படியே தொடச்சிக்கின்னு, ஏன்னா கர்ச்சிப்பும் கிடையாது, தொடச்சிக்கின்னு டைனிங் ஹாலை விட்டு வெளில வந்தா எல்லாம் அனுமார் வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். நிறைய கல்யாணத்துல எப்படி தெரியுமா, இந்த குரூப் போட்டோ சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் எடுப்பான், அப்படியே வந்து நிக்குங்க. ஆல்பம் பார்க்கும்போது இந்த கேமராக்காரனே எப்போ எப்படிதான் சரியாவே எடுக்கல, எங்க சரியா எடுக்குது, நீ தான் அனுமார் வேஷம் போட்டிருக்கிய. ஆக அப்துல் ரஹ்மான் சொன்னார், மெல்லினமே நீ வல்லினமாகும் முயற்சியிலே விகாரமாகி விட்டாய் என்று அப்துல் ரஹ்மான் சொன்னாரே, அதை போல அவசியம் இல்லாததற்கெல்லாம் ஆசைப்பட்டு அல்லல் பட்டு ஆண்களையும் துன்புறுத்தி நாசமாக்குகிற பெண்களையே தயவு செய்து இந்த பட்டிமன்றத்துக்காவது திருந்துங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ரொம்ப அநியாயமா பட்ட வாதங்களில் ஒன்று, இந்த பொம்பளைங்க போடுற அந்த காது கம்மலுக்கு போடுற அந்த செயினை லாரியில இழுக்கிற செயினோட ஒப்படைச்சிங்க பாருங்க நீங்க.
உங்க மனசு வந்து எந்த அளவிற்கு பெண்களுக்கு எதிரா இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு.
அப்படி இல்ல, அப்படி இல்ல. அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, லாரினா சரக்குந்து இல்ல, பல சரக்குகளை உள்ள வச்சிருக்கிற விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. கேள்வி ஞானத்தால் பல சரக்குகளை உள்ள வைத்திருக்க.
நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன். இப்ப அதே கருத்தை தானே நீங்களும் சொன்னீங்க, எவ்வளவு அழகா சொன்னீங்க. அது சொல்றதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு. மேட்சிங் பண்றோம் மாமா, புடவை எடுத்துட்டு போய் மேட்சிங் பாக்குறோமா? ஆமா சார் மேட்சிங் பாக்குறோம். என் வாழ்க்கையில தான் ஒழுங்கா மேட்சிங் அமையல, புடவைக்காவது மேட்சிங் அமையட்டுமேன்னு மேட்சிங் பாக்குறோம். என்ன தப்பு? அப்புறமா சொல்றாங்க நாங்க நிறைய நகை போடுறோம் மாமா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கணவன்மார்களை பெண்கள் அன்பா அத்தான் அத்தான்னு கூப்பிடுவாங்க. ஏன் தெரியுமா? காதுல இருக்கிறது அத்தான், கழுத்துல இருக்கிறது அத்தான், கையில போட்டிருக்கிறது அத்தான். அதனால தான் அத்தான்னே உங்களுக்கு பேர் வந்துச்சு. நாங்கள் சேமித்து வைக்கிறோம், நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்கிறீர்கள். இதுல என்ன தெரியுமா துக்கம்? பெண்கள் ஆடம்பரமாக செலவு செய்கிறார்கள் என்ற பழி மிகப்பெரிய கொடுமையான பழிக்கு என்னாலும் பெண்கள் உட்படுத்தப்படுகிறார்கள். ஆனா உண்மை என்ன? இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு அருமை பெருந்தகை அவர்கள், நடுவர் பெருந்தகை அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். இந்த மேடை சில சத்தியங்களை உரக்க பேசுவதற்கான வாய்ப்பு தந்திருக்கக்கூடிய மேடை. பெண்களுடைய ஆடம்பரம், அவர்கள் நகை அணிகிறார்கள், அவர்கள் பட்டுப்புடவை அணிகிறார்கள், ரங்கநாதன் தெருவுக்கு சென்று போய் ஷாப்பிங் செய்கிறார்கள், இது எல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் உண்மையில் இந்த உலகம் அறிந்திருக்க வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? பெண்கள் செய்யக்கூடிய ஆடம்பரம் கண்ணுக்கு தெரிகிறது, ஆண்கள் செய்யக்கூடிய ஆடம்பரம் கண்ணுக்கு தெரியுதா? நான் ஒண்ணு கேட்கிறேன், வாழ்க்கையில் ஆண்கள் செய்யக்கூடிய பிழைகளை நான் பட்டியலிடுகிறேன். ஒரு பட்டுப்புடவையின் விலை 5000 ரூபாய்னு இருந்ததெல்லாம் நம்ம சாரதாமா காலத்துல இருந்தது. இன்றைக்கு 200 ரூபாய், 250 ரூபாய்க்கெல்லாம் பட்டு புடவை மாதிரி நிறைய புடவைகள் வந்துருச்சு. எல்லா பெண்களும் அதைத்தான் அணிகிறார்கள்.
ஆனா பட்டு போயிரும் சீக்கிரம். அந்த ரூபாய்க்கு வாங்கினாலும்
ஐயா, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது எனக்கு தெரியுது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, உண்மை என்ன தெரியுமா? ஆண்கள் அணிகின்ற பிராண்ட், அவங்க அணியிற ஷர்ட், அவங்க அணியிற பேண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப விலை அதிகமா இல்லாத மாதிரி தெரியும். ஆனா ஒரு புடவையை கூட நீங்கள் 200 ரூபாய்க்கு எடுத்து விடலாம். ஆனால் ஒரு ஆண் நல்லா வெள்ளையும் சொல்லையுமா போய் நிக்கணும்னா 200 ரூபாய்க்கு சட்டை எடுத்தா ஆகாது. 800 ரூபாய், 1800 ரூபாய், 2000 ரூபாய், 2500 ரூபான்னு வச்சா தான் உங்களுக்கு உருப்படியா ஒரு சட்டையே கிடைக்கும்.
இல்லைன்னா யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க.
அதுதான் இதுல ஒரு நுணுக்கம் பாருங்க, பெண் கிட்ட வயது கேட்க கூடாது அப்படிம்பாங்க, ஆனா ஆண் கிட்ட சம்பாத்தியத்தை கேட்க கூடாது என்பார்கள். ஏன் தெரியுமா? அவனுடைய சம்பாத்தியத்தை தெரிந்து கொண்டால் அவனுடைய ஆடம்பர வாழ்க்கை வெளியில் வந்து விடுமே என்கின்ற அச்சம் இந்த சமுதாயத்தில் எல்லோருக்கும் இருக்கிறது. ஒரு கவிஞன் ஒரு பாட்டுல எழுதுறாங்க, மிக மிக பிரமாதமான விஷயங்களை எழுத வருகின்ற அந்த கவிஞன் சொல்லுகிறான், மணப்பாறை மாடு கட்டி மாயவரத்திலிருந்து ஏறு பூட்டி, ஏன்னா மணப்பாறை தான் மாட்டுக்கு ஃபேமஸ், மணப்பாறையிலிருந்து மாட்டை எடுத்து மாயவரம் ஏத்த ஏத்த பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு என்று சொல்லிக் கொண்டே வருகின்ற அந்த கவிஞன் சொல்லுகிறான், ஒரு பெண்ணினுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? ஒரு ரூபா கொடுத்தா சேமித்து வைத்து தேவையான நேரத்தில் அதை ஆறை நூறாக்கி தருவாள் என்பதற்காக அந்த கவிஞன் சொன்னான், சேத்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூற ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. ஆடம்பரமா செய்கிறாள் உங்கள் தாய். உங்கள் தாய் வயிறார உண்டு காலார படுத்து பார்த்திருக்கிறீர்களா? ஆடம்பரம் என்பது ஆண்களுக்கு உரியது. அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் உருப்படவே மாட்டாங்கன்னு ஒருத்தர் வந்து டயலாக் கொண்டு பேசிட்டு போனாரு. ஏன் அதிகமா கோவப்படுற ஆணோ அதிகமா ஆசைப்படுற பொண்ணுன்னு சொல்லல? அதிகமாக ஆசைப்படுவது ஆண்கள் மட்டும் அல்லல் படுவதில்லை, அவர்களை சுற்றி இருக்கின்றவர்களும் அல்லல் படுகிறார்கள். பெண்கள் நிறைய பேர் சம்பாதிக்கிறது இல்லைன்னா கூட அவர்கள் சேர்த்து வைக்கிறார்கள். என்னை கேட்டால் சேமிப்பு கூட சம்பாத்தியம்தான். சேமிப்பை சம்பாத்தியமாக எடுத்துக்கொண்டு சொல்லுகின்ற நம்முடைய பெண்கள், நம்முடைய வீட்டினுடைய கண்கள், நம்முடைய நாட்டினுடைய கண்கள். இரண்டாவது விளைவு என்பது அவர்களுக்கு இல்லை. வெளியில் தேடல் என்பது, ஆடம்பர செலவு செய்யக்கூடிய விளைவு என்பது பெண்களுக்கு ஒரு நாளும் இல்லை. பெண்கள் சிக்கனத்தை செய்பவர்கள் சில நேரங்களில் சில விஷயங்களை ஆசைப்படுவார்கள். ஆனால் பேராசைப்படுவதும் ஆடம்பரமாக இருந்து வாழ்க்கையை சிதைத்துக் கொள்வதும் ஆண்கள்தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்த அவையோருக்கு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.